ஓம் நமச்சிவாய. திருச்சிற்றம்பலம். சிவாய நமக. சிவசிவாய நமக. நீ எதிர்பார்த்த விஷயம்தான் இப்போது வந்திருக்கிறது. நீ எதை எதிர்பார்த்து காத்திருந்தாயோ, எந்த செய்தி வந்தால் என்னுடைய மனம் நன்றாக இருக்கும், எனக்கு ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும், என் வாழ்வில் ஒரு நம்பிக்கை பிறக்கும் என்று எதிர்பார்த்து காத்திருந்தாயோ, அந்த விஷயமே இப்போது வந்திருக்கிறது. உனக்கு நல்ல செய்தி சொல்ல நான் வந்திருக்கிறேன். நீ நினைத்தது எல்லாமே, நீ எதிர்பார்த்த விஷயம் நல்லபடியாக நடக்க இப்போதே இதை உடனே கேள். உனக்கு பேரின்பம் காத்திருக்கிறது. பேரின்பம் உன்னை தேடி வரப்போகிறது. இப்பொழுதே நான் சொல்வதை கேட்டால் உனக்கு எல்லையற்ற மகிழ்ச்சி கிடைத்துவிடும். அவ்வளவுதான் உன்னுடைய வாழ்க்கை முடிந்துவிட்டது என்று உன்னை சுற்றி உள்ளவர்கள் பயமுறுத்தினாலும் ஒரு முறை உன்னுடைய ஆழ் மனதை நீ கேட்டுப்பார். உன்னால் முடியும் என்ற ஒரு சிறு நம்பிக்கையை அது உனக்கு கொடுத்திருக்கும் அல்லவா? அப்படி அது உனக்கு கொடுத்தால் போதும், உன்னால் நிச்சயமாகவே மீண்டு வர முடியும். எப்பேற்பட்ட கவலை வந்தாலும் தூசியை தட்டி விடுவது போல தட்டிவிட்டு நீ போய்க்கொண்டே இரு. அதை நீ பத்திரப்படுத்தி வைத்துக் கொள்ளாதே. எதையும் தட்டிவிட்டால்தான் அது உனக்கு நல்லது. உன்னுடைய கவலைகளை தூரத்திலேயே வைத்துக்கொள், அருகில் நீ வைத்துக் கொள்ளாதே. எப்பேற்பட்ட கவலையிலிருந்தும் உன்னால் நிச்சயம் மீண்டு வர முடியும். இன்பத்தை மட்டும் உன் அருகில் வைத்துக்கொண்டு உன் துன்பத்தை தூரமாகவே வைத்து பார்க்க பழகிக்கொள். உன்னுடைய மனதில் இதுவரை மற்றவரின் ஆதிக்கம் அதிகமாகவே இருந்தது அல்லவா? இனி உன்னுடைய ஆதிக்கம் ஆரம்பமாக போகிறது. உன்னுடைய வாழ்க்கை மேலே கொண்டு வர ஒரு சிறு துரும்பாக ஏதோ ஒரு வகையில் கிடைக்கும் உதவியோ துணையோ பணமோ ஆறுதலோ நம்பிக்கை வார்த்தைகளோ உன்னை அது நிச்சயம் மேலே கொண்டு வரப்போகிறது. இதில் நான் சொன்ன ஏதாவது ஒரு உதவி உனக்கு நிச்சயம் கிடைக்கும். அது எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம். தனி ஒருவனாக இருந்தாலும் தன்னம்பிக்கை கொண்டு நீ ஜெயித்து வரப்போகிறாய். இது நிச்சயம் சாத்தியமாகும். இனிதான் உன்னுடைய வாழ்க்கை மேலோங்க போகிறது. உன் வாழ்க்கை முடிந்துவிட்டது என்று யார் சொன்னாலும் அதை காதில் வாங்கிக் கொள்ளாதே. தட்டிவிட்டு கொண்டு போய்க்கொண்டே இரு. உனக்கு அங்கு வெற்றி இலக்கு காத்து கொண்டிருக்கிறது. நல்ல வாழ்க்கை நிறைந்திருக்கிறது. அதை வேண்டாம் என்று சொல்லிவிட்டு இவர்களிடம் வந்து சேர்ந்து கொள்ளாதே. உன் அப்பா சொல்வது உன்னுடைய நன்மைக்காக. யார் பயமுறுத்தினாலும் அதை கண்டு கொள்ளவே கண்டு கொள்ளாதே. உன்னுடைய ஆதிக்கம் தலை தூங்கப் போகிறது. யாராவது வந்து ஒரு சிறு துரும்பாக உனக்கு ஒரு உதவி செய்வார்கள். அது எப்பேற்பட்ட உதவியாக இருந்தாலும் அந்த உதவியை நீ ஏற்றுக்கொள். அவர்களை நீ உதாசீனம் செய்து விடாதே. எல்லாம் சரியாக போய்கொண்டிருக்கிறது. வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் நிறையவே வந்து கொண்டிருக்கிறது.
அதற்கான முழுமையான காலகட்டத்தில் தான் இப்போது நீ இருந்து கொண்டிருக்கின்றாய். இந்த காலகட்டம் உனக்கானது. உன் வாழ்க்கை மேலோங்கப் போகிறது. அதற்கான ஏற்பாடுகளை எல்லாம் நான் செய்து விட்டேன். உன்னுடைய வாழ்க்கையில் அதை நான் கொண்டு வரப்போகிறேன். எப்போதும் நீ தயாராகவே இரு. அது எந்த நொடி வேண்டுமானாலும் உன் வாழ்க்கையில் வந்துவிடலாம். அப்பா சொல்வது உண்மையாகவே நடக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் உன் நேர்மறை எண்ணமும் உன் மீது அன்பு வைத்தவர்களும் உனக்காக செய்கின்ற பிரார்த்தனைகள் நிறையவே இருக்கின்றன. முழுமையான அன்பு வைத்தவர்கள்தான் அவர்கள். உன் கூடவே இருப்பவர்கள்தான் அவர்கள். அவர்கள் உன்னை பற்றியே நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் உனக்காக நிறையவே பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் எல்லாம் சேர்ந்து உன்னை வெற்றியை நோக்கி அழைத்து செல்லப் போகிறார்கள். மகிழ்ச்சியாக இரு. நமக்காக யாருமே இல்லை என்று கவலைப்பட்டு கொண்டிருந்தாய் அல்லவா? உன்னுடைய அன்பான உறவு, உன்னை சுற்றியுள்ள அன்பான உறவுகள் எல்லாம் உனக்காகவே இருக்கின்றன. பொய் உறவை நம்பி உண்மையான அன்பை நீ தொலைத்து விடாதே. உன்னை வெற்றி பெறுவதற்கான காலகட்டம் இது. யாரையும் எளிதில் நம்பவும் கூடாது, யாரையும் எளிதில் நம்பாமல் இருக்கவும் கூடாது. நீதான் அறிந்து புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். உன் அப்பாவின் உண்மையான அன்பை நீ புரிந்து கொண்டாய் அல்லவா? அது போலவே மற்றவர்கள் அன்பையும் புரிந்து கொள். சிலர் உன்னிடம் முகமூடி போட்டுக்கொண்டு பழகலாம். அந்த முகமூடியை நீ யார் என்று தெரிந்து கொண்டு நீ உண்மையான அன்பு வைக்க வேண்டுமா என்று யோசித்து பிறகு நீ செய். என் பிள்ளையான உனக்கு தேவையானதை என்னிடம் மட்டுமே நீ கேள். அதை உன்னிடம் நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். எங்கும் எப்போதும் எவரிடமும் நீ கெஞ்சக்கூடாது. உன்னை கெஞ்சும்படி நான் வைக்கவும் மாட்டேன். உன் தேவைக்காக எல்லாவற்றையுமே நான் செய்து தருகிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் தேவை என்பது இல்லாத அளவுக்கு பல நல்லதுகளை நான் கொண்டு வந்து சேர்க்கிறேன். நீ என்னுடைய குழந்தையாகிவிட்டாய். என்னை நீ முழுமையாக நம்பிவிட்டாய். அப்படி இருக்கும்போது நான் கைவிட்டு விடுவேனா என்ன? நீ என்னுடைய செல்லமான அன்பான உயிரான குழந்தை அல்லவா? நீ எதிர்பார்த்த விஷயம் உன் மனதில் அவ்வப்போது ஏதோ ஒரு நடுல நருடலை ஏற்படுத்தி கொண்டே இருக்கிறது. நாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் விஷயம் எனக்கு நல்லபடியாக நடக்குமா நடக்காதா, யாராவது வந்து அதை இடைஞ்சல் பண்ணுவார்களா என்று உனக்குள்ளே ஒரு பெரிய குழப்பம் நடந்து கொண்டே இருக்கிறது. அந்த குழப்பத்தை எல்லாம் தீர்ப்பதற்காகத்தான் நான் வந்திருக்கின்றேன். நிச்சயம் நடக்கும். உன் வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்தது போலவே உன் வாழ்க்கை நல்லபடியாக அமையும். உனக்கு பேரின்பம் காத்து கொண்டிருக்கிறது என்று சொன்னேன் அல்லவா? அது இன்னும் இரண்டு நாட்கள் தான். இரண்டு நாட்களில் அந்த பேரின்பத்திற்கான முதல் அறிகுறி உன்னை வந்து சேரும். இதை நீ உடனே கேட்டு நான் சொல்வது போலவே செய். எதை பற்றியும் நீ சிந்திக்காதே. ஏனென்றால் நீ என்னை உன்னுடைய அண்ணனாகவோ தந்தையாகவோ தோழனாகவோ பல உறவுகளாகவோ ஒரு நல்ல குருவாகவோ நினைத்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? முன் ஜென்மத்தில் நீ என் மீது கொண்டிருந்த பாசமும் பக்தியும் தான் உன்னை இப்போதும் என்னுடைய உறவாய் நினைக்க வைக்கின்றது.
நம்முடைய பந்தம் இன்றோ நேற்றோ வந்ததல்ல, அது காலம் காலமாக வந்தது. அது உனக்கு தெரியாது. இது எனக்கு மட்டுமே தெரிந்த உண்மையான ஒரு ரகசியம். அதை இப்போது நான் சொல்கிறேன். நீ எப்போது என்னை பார்க்க வந்தாய் இந்த ஜென்மத்தில் என்று நினைக்கிறாயா? கிடையாது. நம்முடைய பந்தமானது ஜென்மம் ஜென்மமாக பல நூறு வருடங்களாக உனக்கும் எனக்கும் இன்பம் துன்பம் என எல்லாவற்றிலுமே பங்கு இருக்கின்றது. ஏனென்றால் நீயும் நானும் ஒன்று. நம்முடைய பந்தமானது இன்றோ நேற்றோ உருவானது அல்ல. அது எனக்கு தெரிந்த ரகசியம். இது உனக்கு அறியாது. நீ எப்போது புதிதாக பூத்த மலராக இருக்கின்றாய். நானோ பழைய மலர். அதனால்தான் எல்லாமே எனக்கு தெரிகிறது. நீ என்னை எப்படி பார்த்தாலும் அப்படியே நான் உனக்கு தெரிவேன். என் மீது கொண்டிருந்த பாசமும் பக்தியும் உன்னை எப்போதும் என்னுடன் இணைத்து வைத்து கொண்டே இருக்கும். நீ எந்த உறவாக என நினைத்தாலும் அந்த உறவாக நான் உனக்கு தேவையானவற்றை எல்லாமே நிச்சயம் செய்து தருவேன். ஆனால் அதே நேரம் அந்த உறவுக்குள்ள கண்டிப்பும் நான் நிச்சயம் செய்வேன். நீ ஒரு தவறு செய்தால் அது நிச்சயம் நான் எதிர்த்து கேட்பேன், உன்னை தண்டிப்பேன். அது எல்லாம் உன்னுடைய நன்மைக்காக மட்டுமே. எனக்கு உன் மீது நிறையவே உரிமை இருக்கிறது. அண்ணனாகவோ அப்பாவாகவோ உன்னை நல்ல வழிப்படுத்துவேன். உனக்கு நெருப்பு வளையமாக நான் பாதுகாத்து கொண்டிருப்பேன் உன்னை சுற்றி. சில நேரம் அந்த நெருப்பின் வெம்மை உன்னை சுடும், ஆனால் உன்னை தாக்காது. சுடுகிறதே என்று அன்று தாண்டி வெளியில் நீ போகிவிடாதே. நெருப்பினால் உள்ளே வர முடியாத பல எதிர்மறைகள் எல்லாம் நீ வெளியே சென்றால் உன்னை நிச்சயம் தாக்கிவிடும். என்னுடைய பாதுகாப்பு வளையத்திற்குள்ளேயே நீ எப்போதும் இருக்க வேண்டும். சில துன்பங்கள் உன்னை பிடிக்கலாம் என்று பார்த்து கொண்டிருக்கிறது. அதனால் என் பாதுகாப்பு வளையத்தை விட்டு எங்கும் நீ வெளியே போகிவிடாதே. பொறுத்திரு, உனக்கான நல்ல காலம்தான் இது. நான் எல்லாவற்றையுமே சரி செய்கிறேன். உனக்கு துணையாக நான் இருக்கின்றேன். எப்போதுமே எங்குமே நான் இருப்பேன். யாருமின்றி தனியாய் நிற்கதியாய் நிற்கிறேன் என்று கலங்கிக் கொண்டிருக்கின்றாய் அல்லவா? அந்த கலக்கமெல்லாம் இனி உனக்கு வேண்டாம். உனக்கு பூர்வ ஜென்ம புண்ணியம் நிறையவே இருக்கிறது, நிறைய பாக்கியங்கள் இருக்கிறது. அதனால்தான் நான் உன்னை என் பிள்ளையாக தேர்ந்தெடுத்திருக்கிறேன் இந்த ஜென்மத்தில். நீயோ என்னை ஒரு நல்ல குருவாக, கடவுளாக, அண்ணனாக, ஒரு சாமியாக எப்படி வேண்டுமானாலும் என்னை ஏற்று அதன் வழியே நீ நடத்தி கொண்டிருக்கின்றாய் அல்லவா? அதனால் உனக்கு எந்த தீங்கும் ஏற்படாது. தனியாக நிற்கவில்லை, உனக்கு துணையாக நான் இருக்கின்றேன். நான் உனக்கு எப்போதுமே துணை இருந்து கொண்டே இருப்பேன். என்னுடைய துணையானது உன்னுடைய வாழ்க்கை முழுவதுமே இருக்கும். பயப்படாதே, எல்லாம் நல்லதாகவே நடக்கும். உனக்கு தேவையானதை நானே செய்து தருகிறேன். நீ எங்கு எப்போது போன போனாலும் நான் உன் கூடவே வந்து கொண்டே இருப்பேன். உன்னுடைய வாழ்க்கை இனி களை கட்டப் போகிறது. உன்னுடைய வாழ்க்கையானது மேன்மை பெறப்போகிறது. எல்லாம் சரியாக சென்று கொண்டிருக்கிறது.
வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் எல்லாம் உடைய இரவில் உன் கையில் வந்து கிடைக்கும். அந்த வாய்ப்பை நீ தவற விட்டு விடாதே. உன் வெற்றியை நோக்கி நீ அழைத்து செல்ல நானே வருவேன். கைப்பிடித்து தூக்கிவிட நான் வருவேன். பயமின்றி மகிழ்ச்சியாக இரு. எல்லாவற்றையும் உன் அப்பா நான் பார்த்துக் கொள்கிறேன். எல்லாம் உனக்கு நல்லதே நடக்கும். நான் இருக்கிறேன், கலங்காதே எதற்கும்.
உன்னுடைய காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறும். உன் துயரங்கள், உன்னுடைய வியாதிகள், உன் கடன் சுமைகள் அனைத்தும் உன்னை விட்டு விலகப் போகின்றது. கூடிய விரைவில் நீ விரும்பும் எண்ணங்கள் நிறைவேறப் போகிறது. செல்வம் பெருகப் போகிறது. உனது வளர்ச்சியையும் நீ மகிழ்ச்சியாக இருப்பதையும் பார்ப்பதற்கு நான் உன்னோடு உன் வீட்டிற்கே வரப்போகின்றேன். துயரங்களின் தாக்கத்தை தாங்க முடியவில்லை என்று புலம்பிக் கொண்டிருக்கின்றாய். உன் பாரத்தின் பெரும் பகுதியை நான் சுமந்து கொண்டிருக்கின்றேன். உன்னை நான் எந்த நேரத்திலுமே கைவிட எண்ணியதே கிடையாது. உனக்காக நிழலாக என்றும் உனக்காக நீ செல்லும் இடமெல்லாம் ஏதாவது ஒரு ரூபத்தில் நான் உன்னை துணையாக வந்து காப்பாற்றிக் கொண்டே இருக்கின்றேன். மனதையும் வாக்கையும் செயலையும் ஒருமுகப்படுத்தி நேர்மையாகவும் உள்ளபூர்வமாகவும் நீ செயல்படுத்த பழகிக்கொள். அவ்வாறு நீ உன் வாழ்வில் செயல்பட துவங்கினால் உன்னுடைய துக்கங்கள் அனைத்துமே ஒரு முடிவுக்கு வந்துவிடும். அனைத்து துன்பங்களும் விலகிவிடும். உன் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் உனது நன்மைக்காக மட்டுமே நான் நடத்துகிறேன் என்பதை நீ நம்பு. என் குழந்தையாக நீ எதற்கும் எப்போதும் யாருக்காகவும் நீ பயப்பட வேண்டாம். எல்லாமே நீ விரும்பியது போலவே நல்லதாகவே நடக்கும். இது உன் அம்மாவாக, அப்பாவாக, உன் குருவாக என்னுடைய சத்திய வாக்கு இது. எல்லா மங்களங்களும் உனக்கு விளையப் போகின்றது. எந்த ஒரு சூழ்நிலையிலும் நீ கவலை மட்டும் நீ படக்கூடாது. எதிர்மறை எண்ணத்தை உன் மனதிற்குள்ளே கொண்டு வரக்கூடாது. எப்போதும் நீயும் உன் வீடும் நேர்மறையாகவே எப்பொழுதும் சூழ்ந்திருக்கட்டும். நேர்மறையை மட்டுமே உனக்குள்ளும் உன் வீட்டிற்குள்ளும் கொண்டு வா. தன்னை நாடி வருபவர்களிடம் எந்த வித்தியாசங்களையும் நான் ஏற்ற இறக்கங்களையும் நான் பார்க்க மாட்டேன். தன் சன்னதியை அடைந்து கண்மூடி நம்பிக்கையுடன் பிரார்த்தனை செய்பவர்கள் மேல் தன்னுடைய பேரருளை நான் வியாபிக்க செய்கின்றேன். இன்றைய தினம் என்னுடைய பேரருளை நீ பெற்று வாழ்வாங்கு வாழப்போகின்றாய். சந்தோஷங்கள் பொங்க நான் உன்னை ஆசீர்வதிக்கின்றேன். என்னை சரணாகதி அடைந்தவர்கள் துன்பத்தில் விழும் தருவாயில் கூட அவரது கை கொடுத்து நான் தூக்கிவிடுகிறேன். கைப்பிடித்து எழுந்து என்னிடம் வந்து விட்டால் போதும், நான் அவர்களை பார்த்துக் கொள்வேன். நிச்சயம் உன்னுடைய எதிர்காலம் மிக சிறப்பானதாக மாற்றித்தர நான் உனக்கு சத்திய வாக்கு தருகிறேன். கடந்த காலத்தை நீ கடந்து வந்தால்தான் எதிர்காலம் உனக்கு கை கூடி வரும். நடந்து முடிந்தது அனைத்துமே பாடம். அதை மீண்டும் மீண்டும் நினைத்து கொண்டிருந்தால் கண் முன் இருக்கும் வாய்ப்பும் கண்ணுக்கு தெரியாது போய்விடும். நல்லதை செய், உனக்கு நல்லதே நடக்கும். இந்த அப்பன் எப்போதுமே உனக்காக மட்டுமே இருக்கின்றேன். உன் நல்லதுக்காகவே நான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். உனக்கு நல்லது செய்யவே உனக்கு துணை புரிந்து கொண்டிருக்கிறேன்.
எல்லாவற்றிலும் நீ ஜெயிக்க என்னுடைய ஆசிகளையும் எப்போதும் நான் உனக்கு வழங்கிக் கொண்டே இருப்பேன். நல்லது நடக்கும்.
கர்ம வினையை தீர்க்க நல்ல சக்திகள் உன்னிடம் வந்து சேரும் காலம் கட்டம் இது. நல்ல ஆற்றல்களை பெற தேவையற்ற சிந்தனைகளை எல்லாம் கட்டுப்படுத்தி உன்னுடைய மனம் ஒருமைப்பட வேண்டியது மிகவும் அவசியம். இழந்ததை பற்றி சிந்திக்காமல் பெறுவதை பற்றி மட்டுமே சிந்திக்க வேண்டும். நீ வாழ்வில் புதுமையான இறை அனுபவம் உனக்கு நிச்சயம் கிடைக்கும், கிடைத்தே தீரும். உன்னுடைய மனதை நீ மகிழ்ச்சியாக வைத்து கொண்டால், அப்படி நீ உன் மனதை நீ மகிழ்ச்சியாக வைத்து நல்ல சக்திகளை பெற்று வினைகளை எல்லாம் நீ குறைத்துக்கொள். கிடைக்கும் வாய்ப்புகளை நீ தவற விட்டு விடாதே கண்மணி. நல்லது நடக்கப் போகிறது. ஏன் தெரியுமா? உன் வீட்டிற்கே நான் வந்து விட்டேனே. இனி உன் வாழ்க்கை ஒளிமயமாக மாறப்போகிறதே. உனக்கு இனி எல்லாமே வெற்றியாகத்தானே இருக்கப் போகிறது. அப்படியென்றால் நீயும் உன் உள்ளமும் உன்னுடைய இல்லமும் மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறாய். நல்லது நடக்கப் போகிறது. ஏன் என் தெரியுமா? நான் உன் வீட்டிற்கு வந்துவிட்டதால் இன்று உனக்கு அதிர்ஷ்டமான நாள் மட்டுமல்ல, இனி வரப்போகும் நாட்களும் அதிர்ஷ்டமானதாகவே இருக்கும். நினைத்த ஒன்று இன்று கண்டிப்பாக நடக்கும். நான் அதை நடத்தி வைப்பேன். என்று நீ செய்யும் செயல்கள் யாவும் வெற்றி பெற உனக்கு துணையாக நான் இருப்பேன். என்னுடைய நாமத்தை நீ ஒரு முறையாவது கூறிவிடு. ஒரே ஒரு முறையாவது கூறு. ஏன் தெரியுமா? அந்த வானமே இடிந்து உன் தலையில் விழுகின்ற சூழல் வந்தாலும் உன் மனம் இப்படிதான் யோசிக்க வேண்டும். எனக்காக என்னுடைய அப்பா இருக்கிறார், என்னை கைவிட மாட்டார் என்ற நம்பிக்கை உனக்குள்ளே வர வேண்டும். அப்படி இருந்தால் நீ விரும்பிய அத்தனை வளங்களும் உன்னை வந்து சேரும். உனக்கு வரும் துன்பம் கூட உன்னை பார்க்காமலேயே திசை திருப்பி விடும், ஓடிவிடும். என் ஆசீர்வாதங்கள் என்றுமே உனக்கு துணை நின்று உன்னை காத்து அருளும் என் தங்கமே. தொடர்ந்து பல கசப்பான அனுபவங்களை நீ பார்த்து விட்டாய். பிரபஞ்சம் சில இனிப்பான நிகழ்வுகளை உன் இல்லத்தில் நிகழ்த்த இருக்கின்றது. அது உன் எண்ணத்தில் உள்ள நேர்மறை சிந்தனைகளோடு இணைந்து செயல்படும். எனவே இந்த காலகட்டத்தில் எல்லா கசப்பான அனுபவங்களையும் மறந்துவிட்டு நேர்மறையாக எந்த நன்மை உன் வாழ்வில் நடக்க வேண்டுமோ அதை பற்றி நேர்மறையாக சிந்தனைகளை நீ உருவாக்கு. உன்னுடைய இல்லத்தில் மகிழ்ச்சிக்கான இந்த தருணத்தை நீ மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டு இயல்பாக இரு.
மகிழ்வாக வாழ்ந்து கொண்டே இரு. இனி நீ ஒவ்வொரு நொடியும் மகிழ்ச்சியாகவே இருப்பாய். நீ என்னுடைய பிள்ளையே, பிள்ளைதானே. நீ இவ்வளவு நாள் பொறுமையாக காத்திருந்ததற்கான பரிசினை பெரும் காலம் இதுதான். உனக்கு கிடைக்காமல் இருந்த எதுவுமே இனி கிடைக்காமல் இருக்காது. ஒன்றொன்றாக கிடைத்து கொண்டே இருக்கும். அனைத்தும் கிடைக்கும் காலம் இது. உனக்கு சேர வேண்டிய அனைத்துமே உன்னை வந்து சேரும் நேரம் இது. இதற்கு தனக்கு கிடைப்பதை விட மற்றவருக்கு கூடுதலாக கிடைத்துவிட்டால் பொறாமை வந்து சேரும். அதனால் கவலை கொள்ள ஆரம்பிக்கிறது அவர்களது மனது. அப்படி இருக்கக்கூடாது என் தங்கமே. உங்களுக்கு கிடைக்க வேண்டியதை உங்கள் வினையை தீர்க்க வைத்து நான் கொடுக்கின்றேன். உங்கள் பொறுமைக்கும் கருணைக்கும் நேர்மறை எண்ணத்திற்கும் நிச்சயம் என்னுடைய பரிசு உண்டு. என்னுடைய கருணையால் எனக்கு அனைத்தும் சரியான நேரத்தில் கிடைக்கின்றன என்று நீங்கள் ஒரு முறையாவது நினைத்து கொள்ளுங்கள். ஒரு நாளில் ஒரு முறையாவது நினைத்து கொள்ளுங்கள். அனைத்தும் சரியான நேரத்தில் கிடைக்கும். நிச்சயம் உன்னை வந்து சேரும். என்னுடைய அருளும் ஆசியும் உனக்கு எப்போதுமே இருக்கும் வரை நீ எதற்கும் பயப்படக்கூடாது. உன் ஆத்ம சக்தியை நீ பலப்படுத்து. அதன் மூலம் நீ நினைத்ததை பெற முடியும். தினமும் தியானம் செய். தேவையற்ற வாக்குவாதங்களை எல்லாம் நீ தவிர்த்து விடு. யாரிடமும் வீண் நேரத்தை வீணாக்காதே. யாரிடமும் தேவையற்ற பேச்சுக்களை எல்லாம் நீ குறைத்து கொண்டால் உன்னுடைய வாழ்வில் தேவையற்ற கவலைகள் எல்லாம் உன்னை வந்து சேராது. கவலைகளில் வீணாகும் சக்தியை முதலில் நிறுத்து. என்னுடைய திருவடி மீது உன் சிந்தையை எப்போதும் வைத்துக்கொள். உன் லட்சியத்தை நோக்கி கவனத்தை செலுத்து. உன் மனம் திசை திரும்பாமல் பார்த்துக்கொள். உன் நேர்மறை எண்ணங்களுக்கான பரிசு நிச்சயம் கிடைக்கும் கண்மணி. நீ விரும்பிய அத்தனை வளங்களுமே உன்னை வந்து சேரும் காலம் கட்டம் இது. மற்றவர்கள் ஏ உன்னை குழப்பினாலும் உன் மனம் தெளிந்த நீரோடை போல இருக்க வேண்டும். எல்லோரும் ஏதாவது ஒன்றை சொல்லுவார்கள். நீ என்ன முடிவு எடுக்க முடியும் என்பதில் நீ தெளிவாக இரு. வாய்ப்பு வரும்போது பார்த்து கொள்ளலாம் என்பதை விட இப்போது வாய்ப்பினை உருவாக்க முடியுமா என்று தேடி பார்த்தால் நல்ல வாய்ப்புகள் இருப்பது உன் கண்களுக்கு புலப்படும். மற்றவர்களின் குழப்பத்திற்கு ஆளாகாமல் தெளிவாக இருப்பதற்கு பிரார்த்தனையோடு தியானமும் அவசியம் நீ செய்ய வேண்டும். இன்று மட்டுமல்ல, உனக்கு எப்போது தோன்றுகிறதோ அப்பொழுதெல்லாம் என்னுடைய ஆலயத்துக்கு வந்து என்னை தரிசித்துவிட்டு சிறிது நேரம் அமைதியாக உட்கார்ந்து செல். மற்றவர்கள் பேசுவதை கவனிப்பதை விட உன்னுடைய ஆழ்மனம் பேசுவதை கவனி. உன் வாழ்விற்கான பல தீர்வுகள் ஆழ்மனதில் ஆழ்ந்து கிடக்கின்றன.
உனக்கு குழப்பம் வரும்போதெல்லாம், உன் மனம் சஞ்சலம் அடையும் போதெல்லாம், உனக்கு எப்பொழுதாவது மன நிம்மதி வேண்டும் என்ற எண்ணம் தோன்றும் போதெல்லாம் நீ என் ஆலயத்திற்கு வா. என்னுடைய நாமத்தை அன்றாடம் நீ சொல்லிக்கொண்டே இரு. என்னுடைய பெயர் பெற்ற ஏதாவது ஒரு எழுத்தையாவது நீ எழுதி கொண்டே இரு. தினமும் பதினோரு முறை சொல் என்னுடைய நாமத்தை. உன்னுடைய பிரார்த்தனைகள் அனைத்துமே நிறைவேறும். நீ துவண்டு போகும் சமயத்தில் யாரும் துணைக்கு இல்லை என்று நீ கலங்காதே. உனக்காக ஏதோ ஒரு உருவில் எப்பொழுதும் உன்னுடன் துணையாக நான் வருவேன் கண்மணி. என்னை நம்பியவரை நான் என்றும் கைவிட்டது இல்லை. உன் முக சோகத்தை காண நான் வரவில்லை இங்கு. உன் சோகத்தை மாற்றி மகிழ்ச்சியை தரவே நான் வந்திருக்கிறேன். சிலிர்த்து கொண்டே இரு. உடம்பு சிலிர்க்கும் போது என்னுடைய அருள் உனக்குள் வருவதை நீ உணர்வாய். மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு மந்திரத்தை தினமும், எது தெரியுமா? என்னுடைய நாமம்தான் மிகவும் சக்தி வாய்ந்த மந்திரம். அது நிச்சயம் உன் வாயால் நீ சொல்லும் போது உனக்குள்ள கஷ்டங்கள் பிரச்சனைகள் எல்லாமே நீங்கும். உன்னுடைய மனக்குழப்பம் முற்றிலும் மாறும். சின்ன சின்ன விஷயமாக இருந்தாலும் என்னை முழுமையாக நம்புங்கள். ஏனென்றால் நமது பெரிய கஷ்டங்களை எல்லாம் நீக்குபவன் நான் மட்டும்தானே. உன்னுடைய பிரச்சனைகளை தீர்க்க வேண்டும் என்ற எண்ணம் உனக்கு இருந்தால் என்னை நீ முழுமையாக நம்பு. எப்பொழுதும் எனக்காக விரதம் இரு என்று நான் சொல்லவில்லை. எனக்காக நீ விரதம் இருக்கும் ஆரம்பிக்கும் முன்னரே உனக்கு நம்பிக்கை தர நான் வந்துள்ளேன். இந்த விரதம் நீ வெற்றி தரும். உனக்கு நீ வைக்கும் பிரார்த்தனைகள் நிறைவேறும். எதிர்மறை எண்ணங்கள் இல்லாமல் இரு. தினமும் நீ அதிகாலை எழுந்து என்னை வழிபட நீ எடுத்துக்கொள்ளும் முயற்சிகளும், சோம்பலை விட்டு நீ சிரத்தையாக என்னை வழிபட உன்னை உயர்த்தி கொண்டு உன்னை வருத்தி கொண்டு நீ செய்யும் செயல்களும் நீ என் மீது கொண்டுள்ள அளவற்ற பக்தியை எனக்கு காண்பிக்கின்றது. இன்று உன் வேண்டுதலுக்கு நான் ஏதாவது ஒரு ரூபத்தில் பதில் தந்தே தீருவேன். பதில் சொல்ல வேண்டும் என்று என்னிடம் நீ அடிக்கடி கேட்டுக்கொண்டிருப்பதால் இன்று நான் பதில் தர வரப்போகிறேன். நிச்சயம் பதில் தருவேன். நல்ல எண்ணமாக, எழுத்தாக, வார்த்தை ஒளியாக, வடிவமாக உன் முன்னே வருவேன். நீ மகிழ்வுடன் தீபம் ஏற்று. உன் மனக்கவலைகள் அந்த ஒளி வெள்ளத்தில் கரைவதை நீ காண்பாய். நல்லது உன் வாழ்வில் நடக்கப் போகிறது. மிகவும் மகிழ்ச்சியான செய்தி உன் வீடு தேடி வரப்போகிறது. இன்றோடு அனைத்து கவலைகளும் முடிவுக்கு வரும். நீ நிம்மதியாக இருக்கப் போகின்றாய்.
ஊரே பகையானாலும், இந்த உலகமே உன்னை வெறுத்தாலும், விஷம் உண்ண தந்தாலும், நட்பே துரோகமாய் ஆனாலும், நடுமுதுகில் குத்தினாலும், புகழ் இல்லை என்றாலும், இகழ் நூறு சொன்னாலும், புரியாமல் போனாலும், புரிந்து கொண்டு நகைத்தாலும், எதை நீ பெற்றாலும் எதை நீ இழந்தாலும் எல்லாம் என் இறைவனுக்கே சமம் என்று சொல்லிவிடு. எல்லாம் அவரே பார்த்து கொள்வார் என்று நீ கவலையை விடு. கவலைப்படுவதன் மூலம் எதையும் மாற்ற முடியாது, அது உண்மைதானே. ஆனால் என் மீது நீ நம்பிக்கை வைப்பதன் மூலம் எல்லாம் மாறும், எதுவும் மாறலாம். நான் இருக்கின்றேன், பயம் கொள்ளாதே. உன் வாழ்வை வளமாக்க உன் அப்பா நான் இருக்கின்றேன். சந்தோஷமாகவே நீ இருப்பாய். நீ சந்தோஷம் உன் மனதில் வரும்போது தேவையற்ற குழப்பங்களுக்கு உன் மனதில் என்ன இடம்? ஏன் இதற்கு இடம் கொடுக்கின்றாய்? மனதில் குழப்பங்களுக்கு இடம் கொடுக்காதே. எப்போதும் போல நீ உற்சாகமாக உன் கடமைகளை நீ செய்து கொண்டு வா. எதையும் நிரூபிப்பதற்காக நீ போராடாதே. மனதில் எதையாவது சிந்தித்து சிந்தித்து அழுத்தம் கொடுக்காதே. உன் மனமானது மிகவும் இலக இலகுவாக இருக்கும். அதன் மீது பாரத்தை நீ ஏற்றாதே, அது தாங்காது. இயல்பாக இரு. நடப்பது எல்லாம் இறைவனுக்கு சமம். இறைவனுக்கு தெரியும். எனக்கு நடப்பது எல்லாமே இறைவனின் நாடப்படியே. நடப்பது எல்லாமே நல்லதாகவே நடக்கும் என்று நம்பு. நீ நினைத்தபடி உன்னுடைய வாழ்வில் வெற்றி கிடைக்கும். உன்னுடைய பொருளாதாரம் மேம்படும். அதிர்ஷ்டமான நாட்கள் வரக்கூடிய நேரம். நல்ல மாற்றங்களை நிச்சயம் நீ காண்பாய். என்னை வழிபடுபவருக்கு என்னிடத்து இடையறாத உறுதி இருத்தல் வேண்டும். உறுதியின்றி செய்யப்படும் வழிபாடுகள் அது போலியாகவே இருக்கும். அந்த கடலே பொங்கி வந்தாலும், அந்த மலை குழைந்து சாயிருந்தாலும், வானிடிந்து வீழ்ந்தாலும் என் அப்பா என்னை காப்பான் என்று உறுதியெடு. வழிபாட்டிற்கு அதுதான் மிகவுமே அடிப்படையானது. இந்த உறுதியுடையார் விரும்பும் எல்லா நலங்களையும் பெறுவார். இன்றியமையாத அருட்செல்வம், பொருட்செல்வம் முதலிய எல்லா செல்வங்களையும் என்னுடைய அருள் அவனுக்கு நிச்சயம் கொடுக்கும், நம்பிக்கை கொடுக்கும். உறுதியால் என்னிடத்தில் நம்பிக்கையோடு இருந்தால் எல்லாவற்றையுமே நீ எளிதாக பெற்றுவிடலாம். உன்னுடைய மனதில் கசப்பான பழைய நினைவுகள் உள்ளவரை உன்னால் இப்போதைய நிமிடங்களை நிம்மதியாக வாழ முடியாது. அந்த கசப்பான நிகழ்வுகளை நீ அழித்திட வேண்டும். உன் ஆழ் மனதில் சேர்ந்துள்ள அந்த கெட்ட நிகழ்வுகள் அழிந்தால் உன்னால் ஆழ் மனதில் கூடுதல் சக்தியை சேர்த்து கொள்ள முடியும். எல்லாம் ஒரு கெட்ட கனவாக நினைத்து அதனை நீ மறந்துவிடு. உன் ஆழ் மனதிற்கு ஒரு நம்பிக்கையை கொடு. உன் வாழ்வின் புதிய அத்தியாயத்தை படிக்கத் தொடங்கு. கடந்த வாரத்தில் இருந்த வேலைப்பளு குறையும்.
உன்னுடைய கோபம் உன் உடல் நலத்தை பாதிக்க செய்கிறது. முதலில் கோபத்தை நீ கைவிட்டு விடு. கோபம் வேண்டாம். கோபம் என்பது மிகவும் மோசமானது. உன்னை சரியான நேரத்தில் கை தூக்கி விடுவதற்குத்தான் நான் இருக்கின்றேன். நான் சொல்வதை செய், நல்லது நடக்கும். நினைத்த செயல் எல்லாம் விரைவில் என் ஆசையுடன் நடக்கப் போகிறது. சகல செல்வங்களையும் பெற்று ராஜாதி ராஜாவாக ராஜ வாழ்க்கை நீ வாழப்போகிறாய். ராஜயோகம் கூடி வரப்போகிறது. செல்வங்கள் குவிய போகிறது. சுப வேலை உனக்கு வந்தே தீரும். சந்தோஷமாக இரு. நல்லது உன் வாழ்வில் நடந்து கொண்டே இருக்க என்னுடைய நாமங்களை நீ ஜபித்து கொண்டே இரு. உன்னுடைய வீட்டில் ஒருவருக்கு ஆரோக்கியம் குறைவாக உள்ளது என்று நீ பிரார்த்தித்தாய் அல்லவா? அவரின் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் வரும், அவர் நலம் பெறுவார் என்று நீ முழுதாக நம்பு. என் திருநீரை அவருக்கு பூசி நீங்கள் ஆரோக்கியமாக உள்ளீர்கள் என்று நம்பிக்கை வார்த்தைகளை கூறு. நிச்சயம் நலம் பெறுவார். உன் நல்ல மனதிற்கு நல்லது மட்டும்தான் நடக்கும். உன் வாழ்வில் ஒவ்வொன்றிற்கும் தீர்வு அளித்து கொண்டுதான் வருகிறேன். உன் நம்பிக்கை நிச்சயம் வெற்றி பெறும். நிராகரிப்புகளைக் கண்டு நீ மனம் தளராதே. நிம்மதி கொள், சந்தோஷம் கொள். எப்போது தெரியுமா? என்னுடைய அப்பா எனக்காக இருக்கிறார், என்னை தூக்கி விடுவதற்கு அவர் ஒருவர் போதும் என்று அர்த்தத்தை நீ கண்டுபிடித்தால் போதும். திடீர் திருப்பமாக பல ஆச்சரியங்கள் உன்னை தேடி வரும். உங்கள் வாழ்க்கையில் தாங்க முடியாத சுமைகள், சோகங்கள் எல்லாம் வரும்போது என்னுடைய நாமம் ஒன்றே உனக்கு துணையாக இருக்கும். என்னுடைய நாமத்தை மனதார சொல். ஏதோ ஒரு வடிவில் என்னுடைய உதவி உனக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். என்னுடைய அன்பான ஆசையான அழகான பிள்ளை நீ அல்லவா? உனக்கு எல்லா சுக நலன்களையும் கொடுப்பது என்னுடைய பொறுப்பல்லவா? உன்னை காக்க நான் இருக்கின்றேன். பயம் கொடாதே, எல்லாம் நல்லதே நடக்கும். உன்னை காண நான் வருகிறேன். உன் வீட்டிற்கு வரலாமா? நீ வரலாம் என்று சொன்னால் உடனே வருகிறேன். உன்னை காண என் ஆலயத்திலிருந்து நேரடியாக உன் வீட்டிற்கு வருகிறேன். தேவைக்காக என்னை தேடாமல் தேவையே நீதான் என் கடவுளே என்று இரு. உன் இதயமே என்னுடைய சன்னதி. நான் அங்குதான் இருப்பேன். நீ என்னுடைய அன்பான குழந்தை. நீ முன்பு எத்தனை மகிழ்ச்சியாக இருப்பாய். வாழ்க்கையை பற்றி எந்த பயமும் இன்றி உன் கடமையை கூட சிரித்து பேசி மகிழ்ச்சியாக செய்வாய். அப்போது சோதனைகள் இருந்தாலும் எதிர்காலம் பற்றிய பயமின்றி உன்னால் இருக்க முடிந்தது. இப்போது உனக்கு ஒவ்வொரு நாளும் எதிர்காலம் பற்றிய பயம் மட்டும்தான் உன்னுடைய மனதில் ஓடிக்கொண்டிருக்கிறது. உன்னுடைய அந்த மகிழ்ச்சியை மீண்டும் உனக்கு மீட்டு தருவேன். என் அப்பா எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார் என்று எண்ணிக்கொண்டு வரும் எதிர்ப்புகளை எல்லாம் கண்டு அஞ்சாமல் உன் கடமையை நீ செய்து வா. உனக்கான மகிழ்ச்சி, சந்தோஷம் அனைத்தும் மீண்டும் உன்னிடம் வரும்.
உன்னுடைய வாழ்வில் இரண்டு முக்கியமான நிகழ்வுகள் நடக்கப் போகிறது. ஒன்று, எதற்காக நீ இந்த பிறவி எடுத்தாயோ அந்த நோக்கத்தை நோக்கி உன்னுடைய பயணம் ஆரம்பமாக போகிறது. இரண்டு, உன்னுடைய மிக முக்கியமான கர்ம வினையொன்று தீரப்போகிறது. இது தீர்வது உனக்கு எப்படி தெரியும் என்றால், உனக்கு துன்பம் தந்து கொண்டிருந்த ஒன்றிலிருந்து துன்பம் குறைவதை நீ காணப்போகின்றாய். உன்னுடைய மனம் அமைதியடைவதை நீ உணரப் போகின்றாய். இந்த இரண்டு நிகழ்வுகளால் நீ மகிழ்ச்சியின் பாதையில் பயணிக்கப் போகிறாய். நல்லது உன்னிடத்தில் நடக்கப் போகிறது. நான் உன்னிடத்தில் கேட்கும் ஒரு காணிக்கை எது தெரியுமா? அது என்றுமே என் மீதான மாறாத நம்பிக்கை. நான் உனக்கான பாதையை அமைத்து திசை திருப்பும் போது நீ நம்பிக்கை இழந்து வேறு பாதைக்கு செல்கின்றாய். எவை எவை எதற்காக நடக்கின்றன என்று புரிந்து கொள்ளாமல் பாதை மாறாதே. என் மீது நம்பிக்கை வைத்து நீ தொடரும் போது வாழ்வை மாற்றும் வாய்ப்பு நிச்சயம் வரும். இவ்வளவு நாள் நீ பட்ட கஷ்டத்திற்கான பலனை அடையாமல் நீ விட்டுவிடு. செல்வத்தால் எந்த மாற்றமும் நிகழாது. நீ வீழ்ந்த இடத்தில் உன்னை நிச்சயம் உயர்த்தி காமிப்பேன். எல்லாம் நன்மையாக மாற்றும் கடவுளுக்கு நன்றி என்று கூறு. நல்லது நடக்கும். இன்றுடன் எல்லா கஷ்டங்களும் நீங்கிவிடும். நம்பிக்கையோடு என் நாமத்தை கூறு. ஒரே ஒரு முறையாவது கூறு. என்னுடைய அருளால் நல்ல செய்தி உன்னை தேடி வரும். நல்லது நடக்கும்.